துளசி, துளசி, அண்ணி, என்ன யாரையும் காங்கல? மாரி போன் போட்டு சொன்னியா என்ன?
ஆ சொன்னேம்மா, அப்பளே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேனே. இருப்பாக, பிறந்தா வெளியே கதவை திறந்து போட்டு போக மாட்டாங்க இல்லை, இருப்பாங்களா இருக்கும்.
அட வாங்க வாங்கங்க, வாங்கத்த, இருங்க உட்காருங்கத்த. அந்த கிச்சன் என்ன அதான் சத்தம் கேட்கல, உட்காருங்க. வாங்க அண்ணி, வாங்க வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? பூமாரி எப்படி இருக்கா? அந்த பாட்டி நல்லா இருக்காங்களா? சரவணன் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அண்ணி. குலதெய்வம் கோயிலுக்கு போனோம் பத்திரிக்கை வைக்கலான்ட்டு. அதான் வீடு பால் காய்ப்பு இருக்குல்ல ஞாயிற்றுக்கிழமை, அதையும் அப்படியே இது பண்ணிட்டு கும்பிட்டுட்டு வரலாம் அப்படின்ட்டு பொங்க தான் வைக்க போகணுன்னு இருந்தோம். பின்ன பொங்க வைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை. பாவம் பிள்ளைகளுக்கு ஒரே அலைச்சலாக இருக்குது. எல்லாம் ஒன்று போல் வந்துருச்சுல்ல, கல்யாணமும் வந்துருச்சு, வீடும் கட்டி முடிய கண்டிஷனில் வந்துருச்சு. அங்கிட்டு இங்கிட்டும் அலைய முடியல. அதையும் சரி சிம்பிளாக பால் காய்ச்சி வீட்டுக்கு மட்டும் வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு. நீ குலதெய்வம் கோயிலுக்கு கல்யாணம் முடிஞ்சு துளசி எல்லாத்தையும் கூட்டு போய் பொங்க வைக்கணும். அண்ணன் எங்கே அண்ணி? அவங்களா? அவங்க இன்னும் வரல, இப்போ வர நேரம் தான், இப்போ வருவாங்க. இப்போ குலதெய்வம் கோயிலில் பத்திரிக்கை வச்சுட்டு வரீங்களா? சரி சரி. வீடெல்லாம் கட்டி முடிஞ்சாமே நீ? ஆமாம் ஆமாம், பார்த்துடுங்க, பூசியாச்சு, எல்லாம் முடிஞ்சு இன்னும் கொஞ்சம் தரை மாத்திரம் போட்டுட்ருக்காங்க. அதுவும் 2-3 நாளில் முடிஞ்சிரும். அதான் ஞாயிற்றுக்கிழமை பால் காய்ப்பு வைக்கலாம் அப்படின்ட்டு. எல்லோரும் கண்டிப்பாக வரணும் அண்ணி. துளசி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கண்டிப்பாக வாங்க. உங்கள் தங்கச்சி வீடு ஏதோ இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அவங்களுக்கும் சொல்லணும்ல? ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒன்று போல் முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? அவளுக்கு வீடு இங்கே பக்கத்து தெரு தான், போவையில் வீடை காமிச்சு தரேன். அவளுக்கு ஒரு எட்டு சொல்லுங்கள், வருவா. <laughs> சரி சரி, எல்லாம் நல்லதாகவே நடக்கட்டு. இருங்க அண்ணி, காப்பி போட்டு கொண்டாரேன். வா துளசி, காப்பி கொண்டு அத்தைக்கு குடிச்சியா? ஆ போடுங்கம்மா, வரேன், பேசிட்டு வரேன். அப்படியா? அந்த ஆல்பத்தெல்லாம் எடுத்து காணியா? சின்ன பிள்ளைகள் ஆல்பத்தையெல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல. ஆ ஏதோ எடுத்து காமிக்கிறேன். அண்ணி பேசிட்டு இருங்க, காப்பி போட்டு எடுத்துட்டாரேன். இருக்கட்டுமே, இருக்கட்டு, அதுக்கு என்ன, இப்போ தான் சாப்பிட்டு தான் வந்தோம் கடையில். இருக்கட்டும் நீ. அட நம்ம வீட்டுக்கு வந்து காப்பி தண்ணி குடிக்காம எப்படி போவீங்க? விட்டுருவோமா என்ன? சாப்பிட்டுட்டு காப்பிலாம் குடிச்சிட்டு எடுத்துட்டு அப்புறம் தான் போகணும், அவசரப்படக்கூடாது. இருங்க அண்ணி, இப்போ போட்டுட்டு இப்போ வரேன். துளசி, அந்த போட்டோலாம் எடுத்து காமி, பழைய போட்டோலாம்.
<laughs> பார்த்துட்டு இருக்கிற பேரு அழகா இருக்கா. ம் சாரி சூப்பராக இருக்கா. எந்த ட்ரெஸ்லையுமே சூப்பராக தான் இருக்கா நம்ம துளசி.
ஐயோ, ஏதாவது இவங்கள்ட்ட பேசலான்னா அத்தை இருக்காங்களே, எதுவும் நினச்சிடக்கூடாத, கல்யாணத்துக்கு முன்னாமே இந்த பிள்ளை சரளமாக பேசுது அப்படின்ட்டு. சரி, அமைதியாகவே நிற்போம், ஆல்பத்தை எடுத்துகிட்டு வருவோம்.
என்ன பார்த்துட்டே இருக்க லூசு, இப்போ ஆல்பத்தை எடுத்துட்டு வா, போ. <laughs>
ஐயோ, சிறு பிள்ளைங்க ஏதோ பேசணும் ஆசைப்படுதுங்க போல இருக்கு. சரி, நம்ம அண்ணி கூட அங்கே போய் காப்பி தண்ணி போட பேசிக்கிட்டு நிற்போம். அவங்க பேசிக்கிட்டாட்டும், எதுவும் நம்ம இருக்கறனால பேசுறதுக்கு வெக்கப்படுதாக போல இருக்குதே. சரி துளசி, ஆல்பத்தை எடுத்துகிட்டு வா, நான் அம்மாட்ட ஒரு விஷயம் பேசணும், பேசிகிட்டு இருக்கேன். மாரி ஆல்பத்தை பார்த்துட்டு அப்போ வாரேன். வர்ற அவசரத்தில் ஒன்றும் வாங்கிட்டு வராமல் வந்துட்டோம் துளசி. இனி வரப்போ வாங்கிட்டு வரோன்னே. நாங்கள் எதிர்பார்க்கல எங்கிட்டு வரணுன்ட்டு. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போகணும் தான் நினச்சோம். மாறி தான் சரி அப்படியே சொல்லிட்டு போயிடுவோமா அப்படின்னா. இனி வரப்போ எதாவது வாங்கிட்டு வரேன். என்ன துளசி? ஐயோ, அதுக்கு என்னத்த, நான் என்ன சின்ன பிள்ளையா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
லூசு, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க? அப்படி கிட்ட வந்து உட்காரலாம்ல.
ஆமாம் ஆமாம், ரொம்ப தான் ஆசை உட்காருதாக போங்க. என்னங்க, ஆல்பம் எடுத்துகிட்டு வரேன் பாருங்கள். என்னோட சின்ன பிள்ளை போட்டெல்லாம் இருக்குது. நான் எதில் இருக்கேன்னு கரெக்டாக சொல்லணும், சரியா?
ம் சரி, எடுத்துட்டு வா. ஃபோனில் என்ன வாய் பேசுதா, கடுகு பொட்டின பிள்ளைல பேசுதா, நேரில் பேரு அப்படியே சாந்த சொர்பிணியாட்டம்.
என்ன சார், கோயிலில் நல்லா சாமியெல்லாம் கும்பிட்டீங்களா? ம், சரி சரி, பார்த்ததெல்லாம் போதும். அப்படி பார்வையிலே கொன்னுருவீங்க போல இருக்குது ஆளை. இந்தாங்க ஆல்பம் பாருங்க.
பக்கத்தில் உட்காரலாம்ல, யாரும் தான் இல்லையே. ஃபோனில் என்ன பேச்சு பேசுவ, நேரில் பார்த்தோன்னா அப்படியே வெக்கப்பட்டு நிற்கிதியோ.
அப்படியெல்லாம் இல்லை, ஃபோனில் நம்ம கிட்ட இருக்கிறது இல்லைல்ல, அதனால் பேசிடுவோம். நேரில் பார்க்கும்போது என்னமோ ஒரு மாதிரி தான் இருக்குது. சொன்னாப்புல வெக்கமாக தான் இருக்குது. இல்லைங்க பாருங்க போங்க.
பக்கத்தில் உட்காரு துளசி, ஆசையாக இருக்குது.
அட சும்மா இருங்க, அப்போ வர நேரம். அது இல்லாமல் கல்யாணத்துக்கு இன்னும் 20 நாள் தான் இருக்குது. அப்புறம் தைரியமாக வந்து உட்காரலாம், சரியா? பாருங்க இப்போ பேசாமல் ஆல்பத்தை, வெக்கமாக இருக்குங்க.
துளசிக்கு வெக்கப்பட தெரியுங்கிறதே இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது.
உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. தினமும் உன்னை நினைக்கிறேன், நினைவினாலே அணைக்கிறேன். உன் பார்வையில் ஓராயிரம் கவிதை நான் எழுதுவேன் காற்றில் நானே. நீங்கள் இப்படியே பார்த்துட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், நான் உள்ளே போயிருவேன். பார்த்துடுங்க. ஆல்பத்தை பாருங்க, நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அந்த ஒரு குரூப் ஃபோட்டோவில் இருக்கேன்ல, அதை நான் எங்கே இருக்கேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம்.
இந்தா ஒரு சோப்பு கலர் இது போட்டிருக்கிய, பாவாடை சட்டை பூ போட்டது, இதானே நீ?
அட ஆமாங்க, கரெக்டாக சொல்லிட்டீங்களே. அட நல்லாத்தையும் அப்போ பார்த்து வச்சுருக்கீங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் வருவாங்களா காலேஜ் இப்போ சேர்ந்துருக்கையில, அப்போ அவளுக பார்த்துக்கிட்டு சொல்லவே தெரியாது, மாற்றி மாற்றி சொல்லுவாளுக. கரெக்டாக சொல்லிட்டீங்க.
ஆமாம், ஏன் துளசியை பற்றி எனக்கு தெரியாதா என்ன? இதானே நீ? அட சின்ன பிள்ளையிலே சந்திரமுகி பேச வேஷம்லாம் போட்டிருக்க, அப்போ சந்திரமுகி படம்லாம் வரலையே.
என்ன உங்களுக்கு என்னைய பார்த்தா நக்கலா தெரியுதா என்ன? ஆ? சந்திரமுகியா? நல்லா பாருங்க, எம்பிட்டு அழகா நகை நட்டெல்லாம் போட்டு போட்டோ எடுத்திருக்கேன். சந்திரமுகியாம்ல சந்திரமுகி. பாருங்க பாப்பா இன்னொருக்க.
அட சந்திரமுகி போட்ட மாதிரி தான் இருந்துச்சு திடீர்னு பார்க்க. ஓ, சின்ன பிள்ளையிலே நகை நட்டுலாம் போட்டு எடுத்திருக்க, நல்லா இருக்க.
சின்ன பிள்ளையில அம்மா என்னைய ஏதோ சடங்கு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போச்சான். அந்த பொண்ணு மேக்கப்லாம் போட்டிருந்தில்ல, இந்த மாதிரி தானே நகையெல்லாம் இப்போ போடுவாங்க. போட்டுன்னு பார்த்து மண்டபத்தில் கிடந்து உருண்டுட்டே கிடந்தேனா அழுது அடம் பிடிச்சி, எனக்கும் இந்த மாதிரி பொண்ணு மாதிரி போட்டோ எடுக்கணும் போட்டோ எடுக்கணுன்ட்டு. அப்புறம் எங்கள் அம்மா சாயந்தரம் அந்த நகை நட்டுலாம் வாங்கி என்னோட பட்டு போட சட்டையெல்லாம் போட்டு போட்டோ பிடிச்சாங்களாம். அது சொல்லுவாங்க. அந்த ஞாபகத்தமாக வச்சுருக்கேன். அழகாக இருக்கேன் பொண்ணு மாதிரி தேவதை மாதிரி. சந்திரமுகின்னு சொல்லி கேவலப்படுத்திட்டீங்களே, போங்க அங்கிட்டு.
ஓ, சின்ன பிள்ளையிலே அடம் தான் என்ன? நல்லா இருக்கு போட்டோ, அழகா இருக்கு. ஆமா, எந்த போட்டோலையும் மதனை காணுமே. மதனை இப்பவும் காணும். மதன் எங்க?
மதனா? மதனுக்கு லேசாக காய்ச்ச போல் இருக்குது, அதான் படுத்து கிடக்கான்னு நினைக்கேன். காலையிலேருந்து கீழே வரல. வேற அவன் போட்டோ இல்லாமல் நிற்க மாட்டான், அவனுக்கு போட்டாவே பிடிக்காது. போட்டோ எடுக்க கூப்பிட்டாலும் ஓடியே இருந்து போயிடுவான், அழுதுருவான். ஸ்கூல்லையுமே அப்படி தான், குரூப் போட்டோ எடுக்கக்கூடியனால காய்ச்சல் வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிடுவான். என்னமோ அவனுக்கும் போட்டாக்கும் ரொம்ப தூரம்.
ஓ அப்படியா? காய்ச்சல் என்ன படுத்திருக்காக? கூப்பிடு, என்னன்னு கேட்போம். இல்லை நான் போய் பார்க்கணுமா மேலே?
இல்லை இல்லை, இப்போ வருவான். அம்மா காப்பி போட்டிருக்குல, இப்போ வருவான், பார்த்துக்கோங்க. பொண்ணா மேலே போங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, தூங்கிட்டு இருப்பான்.
துளசி, கொஞ்சம் கிட்ட வாயேன்.
என்ன சொல்லுங்க, சும்மா போட்டு போங்க அங்கிட்டு.
அட கிட்ட வாயேன், உன்னை நான் கடிச்சா முழுங்க போறேன்.
முழுங்குனாலும் முழுங்குவிய, சொல்லுங்க, கிட்ட தானே நிற்கிதேன்.
ம், இனி எது எதுக்கெல்லாம் கெஞ்சணுமோ. இல்லை, என் அழகா இருக்க, அதை சொல்ல தான் கூப்பிட்டேன். இந்த பட்டு புடையில அழகா இருக்க. உனக்கு எந்த சாரி கட்டினாலும் கச்சிதமாக இருக்க, அழகாக கட்டியிருக்க, நல்லா இருக்கு உனக்கு. அம்மா 2 நாள் கழிச்சு போவோம் தான் சொல்லுச்சு. எனக்கு தான் உன்னைய பார்க்கணும் போல இருந்துச்சா, அதான் போமா போமா அப்படின்ட்டு வந்துட்டோம். எப்படியும் பத்திரிக்கை கொடுக்கன்னு 2 நாள் கழிச்சு வரணும்ல. இப்போ பால் கட்சிக்கு தான் நாளைக்கு வந்தோம். அப்போ ரெண்டு மட்டும் பார்த்தாப்புல இருக்கும்ல, அதான் இப்போவே போயிடுவோமா அப்படின்ட்டு கூட்டிகிட்டு வந்துட்டு.
ஓஹோ, இதா கதை. அதான் நான் திடீர்னு வரமாட்டீங்களே, திடீர்னு வந்திருக்கீங்களே அப்படின்ட்டு நினச்சேன். இனி கல்யாணத்துக்கு 10-15 நாள் தானங்க இருக்கு. ஐயோ, அப்பா வந்துட்டாரு.
அட வாங்க மாப்பிள்ள, இப்போ தான் வந்தீங்களா? ஃபோன் போட்டா கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. முன்னக்கூட்டியே வரணும்னு தான் பார்த்தேன், நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் அங்கே நம்ம வயல் இருக்குல்ல, வயலில் கொஞ்சம் பிரச்சனை, பக்கத்து வயலுக்கும் நம்ம நம்ம வயலுக்கும். அதான் அங்கிட்டு இருந்து பார்த்து எடுத்து வர்றதுக்கு நேரம் ஆயிடுச்சு மாப்பிள்ள. அம்மா அம்மா அங்கே?
அம்மா அந்த உள்ளே இருக்காங்க மாமா. நானும் அம்மா வந்தே வந்தோம். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு வந்தோம். அதான் வர ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் பால் காய்ச்சி இருக்குது, அதான் உங்களை அழைச்சிட்டு போகலான்ட்டு வந்தோம். பத்திரிக்கை கொடுக்கன்னு 2 நாள் கழிச்சு தான் வரணும். சரி போகிற வழி தானே சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்ட்டு வந்தோம்.
அப்படிங்களா மாப்பிள்ள? சரி சரி, ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, ரொம்ப சந்தோஷம். வீடெல்லாம் பெரிய விஷயம். இந்த இந்த வயசுலலாம் வீடை கட்டி கல்யாணம் முடிக்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம் மாப்பிள்ள. பரவாயில்ல, நீங்கள் சாதிச்சிட்டீங்க. வீடெல்லாம் நல்லபடியாக கட்டி முடிஞ்சுதா? குறை ஏதாவது வேலை போட்டு தானே பால் காய்ச்சணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம் மாமா, குறை வேலை கொஞ்சம் போட்டிருக்கு. பிற தரை போட்டுட்ருக்காங்க. இப்போ தரை போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு இடத்துல பூச வேண்டி கிடக்கு. அது அப்புறம் பால் காய்ச்சி முடிச்சக்கப்புறம் பூசிக்கலாம் அப்படின்ட்டு போட்டிருக்கு. ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்துருங்க மாமா எல்லாரும்.
சரிங்க மாப்பிள்ள, அதுக்கு என்ன, நம்ம வீடு தானே, சொல்லியா வரணும். அப்புறம் இந்த ஏதோ மாடல் கிச்சனா மாடலார் கிச்சனா ஏதோ சொல்லுவாள்ல துளசி, அதுக்கு சொன்னீங்களா?
ஆமாப்பா, இது மாடலர் கிச்சன், அது வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆமாம்மா, அன்னைக்கு சரவண மாப்பிள்ளைகிட்ட சொல்லியிருந்தேன், அந்த மாதிரி போடுங்க வைங்கன்ட்டு. எப்படி மாப்பிள்ள கிச்சன்லாம் எப்படி போட்டிருக்கீங்க?
இல்லை மாமா, இப்போதைக்கு சிம்பிளாக தான் போட்டிருக்கு. நார்மலாக உள்ள கிச்சன் தான் போட்டிருக்கு. போக போக நம்ம எல்லாம் வச்சுக்கலாம்ல, அது தக்கன வசதியெல்லாம் இருக்குது. வேற பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம இப்போதைக்கே இப்போ இருக்க போகிறது இல்லை. கல்யாணம் முடிஞ்சாலும் ஒரு 6 மாதம் கழிச்சுனா தான் போகணும்னு இருக்குது. மற்றபடி என்னன்னு தெரியல. அது கிச்சன் வைக்கணும் மாமா.
சரி சரி, கையோடி வச்சிருங்க, பார்க்க நல்லா இருக்கும்ல. இங்கேயும் நம்ம வீட்டில் பார்த்தீங்களா, நல்லா அழகாக வச்சிருக்கு. எல்லாம் துளசி சொல்லிட்டேன்.
ஆ வைக்கணும் வைக்கணும் மாமா.
என்ன போட்டோ காணிச்சிட்ருக்கியா துளசி? சிறு பிள்ளைகள் நல்லா இருக்கும், அந்த போட்டோ தான் காணிச்சிட்ருக்கியோ? சரி சரி சரி, பேசிகிட்ருங்க மாப்பிள்ள, நான் இப்போ வரேன், கை கால் அலம்பிட்டு வரேன்.
என்னங்க அப்பா மாடலர் கிச்சன் சொன்னோன்னே முகமாக சுண்டி போச்சு, என்ன பைசா எதுவும் ஷார்ட்டேஜா?
அப்படிலாம் இல்லை துளசி, என்னத்த சொல்ல, மாடலாக கிச்சனு இப்போ அவசியம் ஒன்றும் இல்லையே. நமக்கு தேவைக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ வைக்கணும்னு அவசியம் இல்லையே. இப்போமே கொஞ்சம் இருக்கிற பணம் அப்படி இப்படின்ட்டு எல்லாம் போட்டு தான் கட்டியிருக்கு. மாடலாக கிச்சனு கேட்டேன், இப்போ 50,000 60,000 கிட்ட ஆகும்னாங்க. இப்போ வைக்கணும் அவசியம் இல்லையே, கொஞ்ச நாள் போட்டும் அப்படின்ட்டு இருக்கேன்.
ஏங்க கையுடனே வச்சிட வேண்டியதானே, எது செஞ்சாலும் வீடு கட்டின புதுசில் கையுடனே வச்சாதேன், அப்புறம் நாளாகட்டும் நாளாகட்டுன்னு அப்படியே இழுத்துரும்.
ஆ அது வைக்கலாம் வைக்கலாம். இப்போ என்ன துட்டு இருந்தால் நாளைக்கே வச்சிடலாமே, வைக்கலாம் துளசி. இப்போ கல்யாண செலவெல்லாம் இருக்குது பத்தியா, எல்லாம் என்னால் மெயின்டைன் பண்ண முடியல. அதான் இது இப்போதைக்கு சிம்பிளாக முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கல்யாணத்தை முடிப்போம். முடிச்சுட்டு மேற்படி பார்த்துக்கலாம் என்ன.
ஆ சரிங்க சரி, அதுக்கு என்ன.
அட அத்தான் வாங்க, எப்போ வந்தீங்க வாங்க. நான் வந்து அரை மணி நேரம் ஆச்சு மாப்பிள்ள, வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்க முடியல. மாப்பிள்ள ரொம்ப பிஸி போல இருக்க. அட இல்லை தான், கொஞ்சம் உடம்பு முடியல, தலைவலியாட்டம் இருந்து அதான் கொஞ்சம் படுத்திருந்தேன் அம்புட்டுதான். என்ன பத்திரிக்கை வைக்க வந்தீங்களோ? இல்லை இல்லை, வீடு பால் காய்ச்சி இல்லை, கிரகப்பிரவேசம், அதான் சரி சொல்லிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். பத்திரிக்கையை வைக்க வரணும், ஒரு ரெண்டு நாள் கழியட்டும் அப்படின்ட்டு இருக்கோம். அதுக்கடையிலேயே வீடு கட்டியாச்சு? ஏ பரவாயில்லையே. என்னைக்கு தான் வர்ற ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக எல்லாரும் வந்துடணும் மாப்பிள்ள. ஆ சரி தான், கண்டிப்பாக. அப்படின்னா நாங்கள் வராமையா?
மதன் தம்பி நல்லா இருக்கீங்களா? உடம்புக்கு முடியலன்னு சொன்னாங்களே, எப்படி இருக்கு, பரவாயில்லையா?
ஆமாங்க அத்தை, பரவாயில்ல, இப்போ சரியா போச்சு. லேசாக தலைவலி தான், இப்போ தான் படுத்திருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆமாம் தம்பி, எல்லாரும் நல்லா இருக்காங்க. இவர் என்ன நம்ம போட்டோ எடுத்து ஒளிச்சு வைக்காரு? ம் சரி, தெரியாம நம்ம நின்னாப்பிலே நிற்போம். மாப்பிள்ளை இந்தாங்க காப்பி குடிங்க. சரிங்க அண்ணே. அண்ணி கண்டிப்பாக எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டில் கிரகப்பிரவேசம் வச்சுருக்கோம், கண்டிப்பாக வரணும் சரிங்களா?
ஆ சரிங்க அக்கா, எல்லோரும் கண்டிப்பாக வந்துடுதோம்.
துளசி மதனு நீங்களும் கண்டிப்பாக வந்துடணும் என்ன? ஞாயிற்றுக்கிழமை எல்லோரும் வந்துடுங்க. அண்ணி கூட்டிகிட்டு வந்துடுங்க. பொண்ணை கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. என் மருமக வந்து தான் பாலே காய்க்கணும். ஆ ஆ சரிங்க அண்ணி. கல்யாணத்துக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வந்தால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? அதுக்கு என்ன நீ, அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. பால் காய்ப்பு அதுவும் அவங்க வீட்டுக்காக உள்ள பால் காய்ப்பு விசேஷம். துளசி தான் வந்து பால் காய்க்கணும். அவ கையால் தானே காய்ச்சா நல்லாயிருக்கும். கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்துருங்க நீ. ஆ சரிங்க நீ, பார்த்துட்டு கூட்டிகிட்டு வர்றேன். சரி இருங்க, சாப்பிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஐயோ இல்லை நீ, இதே நேரம் ஆயிடுச்சுல, பிள்ளைய வீட்டில் இருக்கும். சரி எல்லோரும் வாங்க.
சரிங்க அத்தை. மாமா மதன் எல்லாரும் வந்துருங்க. துளசி நீயும் வந்துரு என்ன? சரிங்க தான், கண்டிப்பா. பிற நாங்கள் வரோமையா வீட்டில் ஃபங்க்ஷனு கண்டிப்பாக வந்துடுவோம் தான்.
சரிங்க அப்போ போயிட்டு வரோம். துளசி போயிட்டு வரோம்மா. தம்பி போயிட்டு வரோம்.